இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
தேவி, தேவர்கள் வந்த வண்ணமாக இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா, ஒவ்வொருவரும் இருக்கிறார்.
வந்த தேவர்கள் எல்லாம் வரவேற்க வேண்டும். யார் வருகிறார் என்று பார்க்கலாம்.
ஆகட்டும்.
அடுத்து
இந்திரா,
முனிவரே, ஆஹா, என்ன பாக்கியம் செய்தேன்.
இந்திரா, ஆஹா, அழைப்பு தந்தாய்.
வரவேண்டும் வரவேண்டும். இந்த தெய்வலோகத்திற்கு விஸ்வாமித்திர மகரிஷி வந்திருக்கிறார் என்றா இதை விட நமக்கு என்ன வேறு பாக்கியம் வேண்டும்?
ஆ, ஆமாங்க.
ஆஹா, வாருங்கள், தங்களுக்கு உண்டான சிம்மாசனத்தில் அமர்ந்த தெய்வமே.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும்.
உம் அடுத்தது யார் வருகிறார் என்று எதிர்பார்க்கலாம்.
தேவலோக தண்டனை ஆடினான் வசிஷ்ட முனி. தேவலோக தண்டனை வசிஷ்ட முனி. தேவலோக தண்டனை ஆடினான் வசிஷ்ட முனி.
போலாம் இன்னும் ஒரு அரை மணி நேரம்.
ஐயா இந்திரா.
முனிவரே, ஆஹா, வசிஷ்ட மகரிஷி.
ஆமாம்
ஆஹா,
அவன் தூங்க சொல்லுவான்.
சுவாமி.
வரவேண்டும் வரவேண்டும்.
ஆகட்டும்.
ரிஷிகளிலேயே தலை சிறந்த முனிவர்கள் எல்லாம் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமாம் அண்ணா.
இந்திராணி, அன்னவருக்கு வந்தவருக்கு பூஜை செய்ய வேண்டும் அல்லவா?
சுவாமி. ஆகட்டும்.
உம் சுவாமி, அமருங்கள் சிம்மாசனத்தில்.
ஆகட்டும்.
முனிநாத கருணா
வாழ்ந்துவாய் வாழ்ந்துவாய். அப்படி அப்படி.
முனிவர்களே,
திருவடி பாதம். ஆகட்டும்.
எங்கள் முனிநாதனே தான் கருணா. பாதம் பணிந்தேன் சுவாமிகளே.
முனிவரே உமது பாத முடி வணங்கி போற்றி செய்தோம்.
முனிவர்களே,
முனிய உமது பாத முடி வணங்கி போற்றி செய்தோம். அடியனன் எங்களையும் ஆசீர்வதித்திரையா. முனிவரே.
ஆஹா
இந்திரா, பாதத்தை நன்றாக படிந்தாய்.
முனிவர்களே, தவத்தில் சிறந்த தவாரிசைகளுக்கு இந்திராணியும் தேவேந்திரனும் மல்லிகை முல்லை மட்டிவேர் மறிக்கொழுது பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய மலரெல்லாம் கொண்டு வந்து தங்கள் பாதத்திலிட்டு தாழ்ந்த வணக்கம் செய்கிறோம் சுவாமிகளே.
ஆமா.
வணக்கம் சுவாமி.
இந்திரா, இந்திரா, இந்த ஐயோ சபை எதுக்கு வந்தா?
ஐயோ!
முனிவரே, ஆத்தா, டேய், நீ தேவலோகம் வரலாமா? தேவலோகத்தில்
சண்டை
டேய், டேய், டேய்,
முனிவரே,
எதுக்குடா வந்த? டேய், அவன் எதுக்கு வந்தான்?
யாரு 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 உடனே கேட்டீங்கன்னா சம்பளத்துல ஆயிரம் ரூபாய் பிடிச்சிடுவாங்க.
அவன் எதுக்குடா வந்தான்? அவன் எதுக்கு வந்தான்? டேய், போடா.
இவன் வந்தாங்க.
தேவலோகத்தில் என்ன வேலை? தேவலோகத்தில் என்ன வேலை? என்ன வேலை? என்ன வேலை? என்ன வேலை? இந்திரா,
முனிவரே,
மூஞ்ச மட்டும் அடிக்காது.
வசிஷ்டரே,
நான் நிறங்குடம், அவன் அரைக்குடம்.
ஆ ஆ
ஏய்
காக்காய்க்கு வெள்ளை கட்டுனா கேடாகுமா?
வசிஷ்டா, சரியான சரியான குளத்துல பொண்ணு எடுத்திருந்தா இன்னைக்கு பேச மாட்டேன்.
காக்காய்க்கு
ஏய்
காக்காய்க்கு வெள்ளை கட்டினா கேடாகுமா?
ஆ
ஊக்குருவி ஒயில பறந்தாலும் கேடமாகாது, பறந்தாகாது.
ஆமா.
ஏண்டா
ஆ
ஏய் டேய், மூடா வாய, மூடா வாய.
காக்காய்க்கு வெள்ளை கட்டு மாதிரி ஊருக்கு போட்டு ராஸ்கோலு
முனிவர்களே,
என்ன பேசுற?
மாட்டு ராஸ்கோல் கீழே வந்தா.
புலவர்கள் சான்றதாக உரையாடுங்கள்.
டேய், ஜாடி விட்டு ஜாடி போய் உனக்கு என்ன தகுதி இருக்குது தேவலோகத்துல?
டேய், நான் பிறப்பிலே பிராமணன்.
ஏய், யாரு நீ?
நானு ஏடா மாட்டு ராஸ்கோல் வாழ்க்கையா
இந்த பிறப்புல நீ என்ன பிறப்புல? நீ என்னடா பிறப்புல?
வந்தாங்க.
இருவருடைய கோபமும் கோமாளி அல்லவா கொன்று விட்டு நெஞ்சு மேல ஒரு ஆளும் போட்டு மிதிச்சு கோமாளி போயிட்டு.
அப்படியா? காது போடு. நாங்க சண்டை போடு வேலையில படுத்து உறங்குறோம் அவனே.
முனிவர்களே, சற்று பொறுமையாக இருங்கள் சுவாமி.
உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறேன்.
ஆ ஆ
ஏன்னா நான் நிறங்கூட பிறப்பிலே பிராமணன், அவன் அரைக்கூட அல்லாத செய்வான்.
சரி,
ஏடா சோறுத்துக்கு வழி இல்லாத மாட்டை ராஸ்கோல
எங்கடா வரக்கூடாது? நான் ராஜரிசி, ராஜ பட்டத்தை பெற்றவன நான்.
ஆ
ஆயிரம் பட்டம் பெற்றுக்க. மாடு தெரியா இல்லையா?
அதை பத்தி நீ பேசக்கூடாது. நீ சரியான குலத்துல என் பொண்ணு எடுத்தவனா உனக்கு இந்த தகுதி தாராவளி இருக்கும்.
வர்றா மாடு. டேய், உனக்கு என்னடா தெரியும்?
இவங்கிட்ட என்ன பேச்சு?
நான் பத்தினியை கல்யாணம் பண்ணாலும் நானு.
மூடுவாயே.
சுவாமி சுவாமி
ஆளு மூஞ்ச பாரு, இவன் மொழி சரியில்லை, இவன் மொழி சரியில்லை,
டேய்,
பொறுமை பொறுமையாக இருங்க.
இவன் மொழி சரியில்லை.
மீச வச்சு தாடி வச்சுக்கிட்டே ஆறு கட்டு ராஜ்கோலு.
சுவாமி,
இவன் மொழி சரியில்லை.
சற்று முனிவர்கள் என்றால் சாந்தத்திற்கு சாந்த சொரூபியாக இருப்பார்கள். ஆமா. நீங்க என்ன பயங்கரமான பேட்ட ரவடிகள் மாதிரி சண்டை பண்ணிக்கிறீங்க?
ஏப்பா மாடு பையெல்லாம் தேவலோகத்துக்கு வரலாமா?
இந்திரா, முதல் மட்டும் நாய்க்குன்னா இவன் நாடகத்து விடுவான்.
சற்று பொறுமை, பொறுமையாக இருங்க. பொறுமை, பொறுமை, சற்று பொறுமையாக இருங்க.
இவன் வஞ்சஸ்தன்
இருந்தாலும் இருக்கட்டும்
ஆ,
வஞ்சஸ்தன்
தேவேந்திரா.
தேவர்கள் வந்த வந்த தேவர்கள் நீங்கள் இருவரும் சண்டை செய்வதை பார்த்தால் பார்த்து சிரிப்பார்கள், பரிகாசம் பேசுவார்கள்.
வஞ்சஸ்தா.
விஸ்வாமித்திரா, அதாவது நான் நிறக்கூடம் அவனாட்டு அல்லான்னா பெரியவங்க என்ன கேவலம் பேசிடுவாங்க.
ஆ ஆ ஆ
அவன் அறிவு கட்டவன் மாடு பையன்.
ஆ ஆ
அதனால் தேவேந்திரன் சொல்லி கட்டுப்பட்டு இருந்தாலும் அவன் மூஞ்சில அவன் முழிக்கிறதெல்லாம் நான் இந்த மாதிரி திரும்பி உட்காருவேன்.
ஆ ஆ
இந்திரா, மறுபடியும் அந்த வார்த்தை பேசினால் எனக்கு ஏராளமான கோபம் வந்துவிடும்.
ஆகட்டும், ஆகட்டும், சேர் கொண்டு வாப்பா.
இந்த வஞ்சஸ்தன் பேசக்கூடாது.
ஆகட்டும், நீங்கள் இருவரும் பேசிக்கொள்ள வேண்டாம்.
ஏய்,
அமைதியாக யார் யாருக்கு எங்க உட்காரணும்னு ஆசை இருக்குதோ அங்க உட்காருங்க.
அவன் மூஞ்சில் முழிக்கிறதில்ல நான்.
அடுத்த செய்தி சொல்.
மாடு திருடுறவங்க நம்ம கேட்கணுமா?
அதான காளியும் மாறியும் கிழக்கு ஒரு பக்கம் வடக்கு ஒரு பக்கம் திரும்பிட்டு உட்கார்ந்த மாதிரில உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் காரணம் யாரு?
ஆ சரி, எப்படியோ ஒண்ணு.
தேவேந்திரா, எங்க சண்டையை பார்க்கறதுக்கு இங்க வரல.
ஆஹா சரி,
அதாவது மாதம் ஒரு முறை தேவ சபை, மாதம் ஒரு முறை தேவ துந்துமி.
ஆமா ஆமா, ஆ ஆ
இன்னைக்கு தேவ துந்துமிக்கு முன்னூறு முக்கோடி தேவர்கள் எண்ணற்ற ரிஷிமார்கள் வந்திருக்கிறோம்.
ஆ
உனக்கு என்ன சந்தேகமா கேள், அதுக்கு தகுந்த சந்தேகத்தை உரைக்கின்றோம்.
எனக்கு ஒரு பெருத்த ஒரு சந்தேகம் ரொம்ப நாளாக என் மனதில் இருக்கிறது.
சரி,
அந்த சந்தேகத்தை உங்களிடத்தில் தான் கேட்க வேண்டும் என்பதற்காக என் மனசிலே ஒரு எண்ணம்.
ஆகட்டும்.
ஆமா,
அங்க
இருந்தாலும் விஸ்வாமித்திரரே சுவாமிகளே, ஆனால் நீண்ட நாளாக என் அடிமனதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கிறது சுவாமி.
தேவேந்திரா, என்ன சந்தேகம்?
அதாவது இந்த உலகத்தில்
ஆ.
பொய் சொல்லாதவன் இந்த உலகத்தில் யாராவது இருக்கிறாரா இல்லையா? அது ஒன்று. மாற்றானுடைய மனைவியை பார்த்து மாதா என்று அழைக்கக்கூடிய குணமுள்ளவன் யாராவது இந்த உலகத்தில் இருக்கிறார்களா இல்லையா?
கேட்ட பொழுது இல்லைன்னு
கிடையவே கிடையாது.
கேட்ட பொருள் எல்லாம் வருவோருக்கும் போவோர் எல்லாம் கேட்ட கேட்கக்கூடிய பொருள் எல்லாம் இல்லைன்னு சொல்லாமபடிக்கு தானத்தை வாரி வழங்கக்கூடியவன் இந்த உலகத்தில் யாராவது இருக்கிறாங்களா இல்லையா?
இந்திரா, அந்நியன் மனைவியை அம்மானு நினைப்பவன் ஒருத்தரும் கிடையாது.
ஆ சரி,
நாட்டில் எத்தனையே கிடையாது.
ஆஹா,
மாற்றான் தாயை இவதான் மாதா என்று நினைப்பவனும் ஒருத்தரும் கிடையாது.
கிடையாது.
ஆமா, பொய் சொல்லாதவன் ஆயிரம் பொய் பேசுவான் உலகத்துல.
பொய் சொல்லாதவன்
பேசாதவன் யாருமே கிடையாது. காலையில இழந்த உடனே நம்ம வாயில என்ன பொய் தான் வரும்.
ஆ காலை எந்திரிச்ச உடனே பொய்யா?
ஆமா, என்ன பொய்?
எப்படி சுவாமி?
ஐயா கோழி கூப்பிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ, கோழி கூப்பிட்டு. ஆ ஆமா, சேவலை தான் கூவுது,
இது சாவல் தானே கூப்பிடுச்சு. கோழி என்ன அர்த்தம் கூவுது?
கோழி கூவுறது இல்லையே.
அது ஏன் பொய் வந்துச்சு?
ஓ, எழுந்த உடனேயே மனிதன் முதலில் பொய் பேசுகிறான்.
ஆமா, உலகத்துல பொய் பேசாதவன் பூலகத்துல இல்லை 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 இல்லை.
அப்படி இருக்க உலக சாமி.
நம்ம வியாபாரம் அடிக்க
தேவேந்திரா,
சுவாமி.
மாற்றானுடைய மனைவி மாதா என்று நினைப்பவன், கேட்ட பொருள் இல்லை என்று சொல்பவன், பொய் சொல்லாத வாசகன் இந்த தேவலோகத்தில் உண்டா இல்லையா என்று உன் கேள்வி.
ஆமா. ஆ ஆமா. ஆமா சுவாமி.
வசிஷ்டர் உரைத்தார், விஸ்வாமித்திரர் உரைக்கின்றார்.
ஆ ஆ
காலையில் எழுந்ததே ஒரு மனுஷன் போய் பேசுறான்.
ஆமா.
மாற்றானுடைய மனைவியை மாதா என்று நினைப்பவன், கேட்ட பொருள் இல்லை என்று தருபவன் எங்க தேவலோகத்தில் இல்லைங்கிறான்.
ஆ ஆ இல்ல இல்லைன்னு சொல்லிட்டாரு.
அவனுக்கு தெரியாத பையன், சின்ன பையனுக்கு.
ஆ
என்னுடைய மாணாக்கன்
ஆ
உலகில் அயோத்தி மன்னர்களை ஆளக்கூடிய அரிச்சந்திர மாமன்னன் இருக்கின்றான்.
ஆளக்கூடிய என்ன?
கேட்ட பொருள் இல்லை என்று தருபவன், மாற்றானுடைய மனைவி மாதா என்று நினைப்பவன், பொய் சொல்லாத வாசகன் இருக்கிறான், இருக்கிறான், இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா பொய் சொல்லாதவனா?
சுவாமி. ஆமா.
இந்திரா, இவன் மாணாக்கனையும் சீடனை பெருமை பேசுகிறான்.
என்னுடைய மாணாக்கன், என்னுடைய சீடன்.
ஆ ஆ
அடிக்க ஆயிரம் பொய், பொடிமட்டைக்கும் பொன் முன்னூறு பொய்.
ஆ
நான் பொய்யை எப்படி வாங்கி வருகிறேன் மட்டும் பார். இவனை பத்தி பெருமையா பேசுகிறான் சீடனை பத்தி.
ஆ
அவன் உரைக்கின்றான், அவனுடைய மாணாக்கனை அவன் பெருமையாக பேசுகின்றான்.
ஆ ஆ
அதனால் அடிக்காயிரம் போய் பொடிமட்டை காட்டினாலும் உண்டு போய் நான் வாங்கி வருகிறேன் என்று உரைக்கின்றான்.
ஆ ஆ ஆஹா
அப்படி வாங்கி வந்து விட்டால் நான் செய்த தவாபலங்களை தாரவாத்து கொடுத்து,
ஆ சரி
நான் செய்த தவாபலங்கள் எல்லாம் அவனுக்கு தாரவாத்து கொடுத்து, மாட்டு வாளை பூநூலாக தரித்து, மதுகுலத்தை என் தலை மேல வச்சு இந்த கொண்டை நூலை சுத்தி வருகிறான்.
சரி. ஆ ஆ ஆகட்டும்.
அவன் என்ன செய்கிறான்னு கேட்டு சொல்.
இந்திரா, இவன் மாணாக்கரை பத்தி பெருமையா பேசுகிறான்.
ஆ ஆ
இந்த தேவர் சபையில அடிக்க ஆயிரம் பொய் நான் வாங்கி வராவிட்டால் மதுகுடத்தை சிறமேல் வைத்து மாட்டு வாழைய பூநூலா நின்று நான் செய்யக்கூடிய தபாபலத்தை தேவலோகத்தை தாரவாத்து தருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
மதுகடத்தை சுமந்து தேவலோகத்தை வலம் வருகிறான்.
ஆமா.
ஆகட்டும்.
ஆக அரிச்சந்திரத்தில் போய் வாங்கி வருகிறேன் என்பதற்காக உங்களுடைய வாக்கு.
நிச்சயமாக ஹரிச்சந்திரன் என்ன அவன் பொய் சொல்லாதவனா?
ஆ ஆ
ஹரிச்சந்திரன் போய் வாங்கி வருகின்றேன்.
ஆகட்டும், பார்க்கலாம்.
அப்படி வாங்கி வராவிட்டால் மதுகுடம் சிறுமேலை மாட்டு வாழ்ந்து பூநூலாக இந்த தேவலோகத்தையே மூன்று சுத்து வந்து நான் செய்யக்கூடிய தபாபலத்தை தாரவத்து தருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும், போய் வாருங்கள்.
ம்
தேவர் சபை கலையலாம். என் சந்தேகம்
இந்திரா, கடைசியில் ஒரு வார்த்தை.
என்ன?
இவன் கொடகரை போயிட்டான் நாங்க சொல்லி கொடுத்துருவோம். இவன் மொழி சரியில்லை.
ஆ
கொடகர அயோத்திபுரி நகரத்தையே போனானா பொய்யே சொல்லாதுன்னு சொல்லிடுவான்.
ஓ, இது போல விஸ்வாமித்திரர் வருகிறாரு, அதனால் பொய் சொல்லாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருந்து இவர் போய் எச்சரிச்சிருவாருன்னு நீ சொல்ற.
ம் ஆ ஆமா, முழு சரியில்லை, முழு சரியில்லை, தாடி பார்வை சரியில்லை.
இந்த ஆள் மொழியும் சரியில்லை.
சுவாமி, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இவனையே இங்கே நான் போய் வாங்கிட்டு வர்ற வரலையும் உன்னிடத்திலேயே எங்கே விடாதையே சிறையில் அடைத்து அங்கே அடைத்து வை.
ஆ ஆ ஆ ஆ
நான் போய் வாங்கிட்டு வந்த பிறகு போகட்டும்.
என்னுடைய அடைக்கலத்திலேயே நீங்கள் இருக்க வேண்டும் சுவாமி, தவறாக நினைக்க வேண்டாம்.
அப்படி ஆகட்டும், பார்க்கிறேன்.
ஆகட்டும், போய் வாருங்கள்.
ஹரிச்சந்திரா நித்திரை ஆகி விடுவான்.
ஆகட்டும், போய் வாருங்கள்.
யாருங்க?
நான் இங்கே ஐயா
டேய், நேர காலதாமதம். அதனால அதே சீக்கிரமா துருவ நேரம் நம்ம எங்க போகணும்?
ஆ நேரா ஏறி ஒரு சந்து கடைக்கு போகலாம்.
வாங்க.
போய் ஒன்று புல் பாட்டில் ஒன்று வாங்கி உடச்சு போட்டு தான் குடிக்கலாம். வா போலாம்.
டேய் டேய், இந்த சந்து கடை பண்ண வேலை தான் இன்னார் வரையும் ஒரே கூச்சலா இருந்துச்சு.
ஓய் ஆமா, இப்பதான் அடங்கி இருக்கு.
இப்பதான் நல்லா இருக்குது.
ஆமா.
டேய், கொடகர அயோத்திபுரி நகரத்திலே சென்று ஹரிச்சந்திர இடத்துல போய் வாங்கணும்.
ஓய் ஆ ஆமா,
நம்ம வேலை என்ன?
பொய் வாங்குவது வாங்குவது.
பொய் எப்படியாவது போய் வாங்கணும். பொறுப்படுவோம்.
செல்லுங்கள், போகலாம்.